Hello friends, this is Nandhu family. திரும்பவும் ஒரு லாங் வீடியோ ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ இந்த லாங் வீடியோ அப்லோட் பண்ண சொல்ல ரொம்பவே ஹாப்பியாக ஒரு ஃபீலிங்ஸோடு தான் வந்துட்டு அப்லோட் பண்ணேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அன்றைக்கி டே. என்னுடைய அத்தை பொண்ணு வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ நவராத்திரியோட ஆறாவது நாள் அம்பிகை வந்து சாம்பவியாகவும் நவதுர்க்கையில் காத்தாயணியாகவும் அருள் புரிகிறாங்க. அன்றைக்கி அவங்களுக்கு நெய்வேத்தியமாக எலுமிச்சப்பழ சாதமும் கொண்டை கடலையும் பிரசாதமாக படைக்கிறது ரொம்ப விசேஷம். பட் அன்றைக்கி அந்த ரெண்டு பொருளை என்னால் வந்து செய்ய முடியல. கொஞ்சம் எனக்கு உடம்பு முடியாமல் இருந்தது அப்படின்றதுனால வெறும் கொண்டக்கடலை மட்டும் பிரசாதமாக படைச்சிருந்தேன். தாழம்பூவும் தும்பை பூவும் வந்துட்டு அம்மனுக்கு சாத்துறது ரொம்ப விசேஷம். ஆனால் அந்த ரெண்டு பூவுமே எனக்கு கிடைக்கல. என்கிட்ட முல்லைப்பூ சாமந்தி பூ தான் இருந்தது. ஆனால் வர சொல்லவே வந்துட்டு நல்லா மணமாக ஒரு பூ வந்து என் அத்தை பொண்ணு வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஜாதி பூ. ஸோ அந்த பூவை அவங்க கையாலேயே கட்டி சாமிக்கு போட்டு அன்னைக்கு பூஜையை அவங்க தான் செஞ்சாங்க. நான் நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து கொலுக்காக ஒரு பொம்மை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது என்ன பொம்மை கண்டுபிடி கண்டுபிடினாங்க. பட் நான் எதையோ சொன்னனே தவிர என்னால் இந்த பொம்மையை ஜட்ஜ் பண்ண முடியல. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த பொம்மை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக அன்னைக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். நம்ம விளக்கு கடை இருக்குது இல்லையா, அவங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்துட்டு கலசம் வந்து பித்தளையில் சொம்பு வயசாக சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அது மாதிரி நம்ம நெக்ஸ்ட் டைம் கொலுக்கு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா ஈவினிங்கே வந்துட்டு எனக்கு இந்த கொலு பொம்மை கிடச்சது. ரொம்பவே ஹாப்பி. இந்த கொலு பொம்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் கொலுவை வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன மோட்டிவேஷன் எனக்கு பெரிய சப்போர்ட்டிங்காக இருக்கும். ஸோ அந்த பொம்மையை வச்சோடனே அந்த கொலுவே ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அவங்க வந்து பெரிய பையனை கூட்டிகிட்டு வரல, சின்ன குழந்தைய மட்டும்தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அந்த குழந்தைய என்னுடைய குழந்தைய எல்லாரையும் உட்கார வச்சு ஸ்லோகம்லாம் பண்ணி நல்லா வந்து சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. முந்தின நாள் போட்ட கோலமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது கலையாம. அதனால அந்த நல்லா மங்களகரமாக இருக்கிற எந்த பொருளையும் நம்ம கலைக்கக்கூடாது இல்லையா, அதனால நான் அன்றைக்கி அந்த கோலத்தை கலைக்காமல் அன்னைக்கு வந்து சங்கு வடிவ கோலம் வந்து போடணும் ஆறாம் நாள் அன்னைக்கு. ஸோ கீழே மட்டும் ஒரு சங்கு மட்டும் வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு இதுதான் சங்குன்னு என் மனசை நானே சமாதானப்படுத்திக்கிட்டேன். எனக்கு பெருசாலாம் கோலம் போட தெரியாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று போடுவேன். பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்துட்டு என்னால் ஒரு செம்பருத்தி பூ கூட ஒழுக்கமாக வரைய முடியாது. என் ஃப்ரெண்டெல்லாம் என்னை திட்டுவா. பட் இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு ஒரு ட்ராயிங் பண்ணி அது வாசல் அது ஒரு கோலம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். இது எல்லாமே என்னுடைய பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் தான். ஸோ நம்மளை பார்த்து தான் நம்ம குழந்தை வளரும் இல்லையா. ஸோ நான் என்னென்னலாம் செய்கிறேனோ அதெல்லாம் இப்போத்துலேருந்து என் பாப்பா வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கா.
ஸோ அதனால தான் அப்போ குழந்தைக்காக என்னைய பார்த்து அவள் எல்லாமே செஞ்சானா ஃப்யூச்சர், அவளுடைய ஃப்யூச்சருக்கு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் யூஸ் ஆகும். என்ன தான் படித்து பெரிய பெரிய போஸ்டிங்கில் போனாலும் நம்ம வீட்டுக்குள்ளே அப்படின்னு வரப்போ ட்ரெடிஷ்னலாக மாறிடணும். வாசலில் கோலம் போடுறது, கிச்சனை நீட்டாக வைக்கிறது, வாரந்தோறும் வந்து செவ்வாய் வெள்ளி பூஜை பண்ணுறது, டெய்லி விளக்கேற்றுறது, ஸ்லோகம் படிக்கிறது, இந்த மாதிரி கொலுலாம் வச்சு வீட்டுக்குள்ளே ஒரு 10 நாள் வந்து ஒரு திருவிழா மாதிரி செலப்ரேட் பண்ணுறது, இது எல்லாமே சின்ன வயசுலேருந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து வரும். திடீர்னு வானா அது எதுவுமே வராது. ஸோ ரொம்ப வந்துட்டு அவங்க கொலுலாம் சூப்பராக வச்சுருக்க அப்படின்லாம் சொன்னாங்க. என் அத்தை பொண்ணு வந்து என்னை விட நல்லா சூப்பராக கோலம் போடுவாங்க, நல்லா அழகாக டெக்கரேட்லாம் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கே நான் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பி. அப்புறம் அண்ணாவும் கூட வந்திருந்தாங்களா, அன்னைக்கு வந்துட்டு டின்னருக்கு வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. என்ன திடீர்னு வரேன்னு 4:30 போல் கால் பண்ணியிருந்தாங்க. எனக்கு பூஜை பண்ணுறதா டின்னர் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. சரி வெளியில் போகலாமா டின்னருக்கு அப்படின்லாம் யோசித்தோம். பட் வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக இட்லி, சாம்பார், சட்னி அதெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாமே ஒன்றா உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு அண்ணாவுமே ரொம்ப பிடிக்கும். என்னுடைய மாமா மாதிரியே தான் என் அண்ணா. நான் நிறைய வீடியோவில் கூட அதை சொல்லியிருப்பேன். என் அத்தையோட ஹஸ்பண்ட் எப்படியோ ஸோ அதே மாதிரி தான் அண்ணாவும். அதனால் எனக்கு வந்து அண்ணா வேறு என் மாமா வேறெல்லாம் பார்க்க முடியாது. ரொம்ப வந்துட்டு நான் ஒரு ஒரு செய்கையிலையுமே என் அண்ணாவை வந்து என் மாமா ரூபத்தில் தான் நான் வந்து பார்க்குறேன். அவரும் அப்படி தான் நடந்துக்குவார். ஸோ அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க 2 பேர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தாம்பூலம் எல்லாம் கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக ஃபன்னாக போச்சு அன்றைக்கி டே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சின்ன மோட்டிவேஷன் பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல்லுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ரெகுலர் வீடியோ வரும்.